Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தரோடு இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நம் சரீரம் கர்த்தருக்கே உரியது, கர்த்தரும் நம் சரீரத்துக்குரியவர். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான் என்று பவுல் சொல்கிறார். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் கர்த்தருடைய ஆவியை பெற்றவன். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. நம்முடைய சரீரத்திற்கு மட்டுமல்ல, ஆத்மாவிற்கும் விடுதலையை கொடுக்கிறவர் கர்த்தருடைய ஆவியானவர். அதே போல கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் எல்லோர் கண்களும் நம்மேல் நோக்கமாய் இருக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் நாம் சத்துருக்களை எல்லாம் மேற்கொள்ளலாம். நம்மை யார் கையிலும் ஒப்பு கொடுக்க மாட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் நம்மை சத்துருவோ சாத்தானோ மேற்கொள்ள முடியாது. நம்முடைய வாழ்க்கை சமாதானமாய் சந்தோஷமாய் நம்மை பயப்படுத்துவார் இல்லாமல் அமைதியாய் வாழலாம். எப்படி எனில், இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்கும்படி ஒத்னியேல் மேல் கர்த்தருடைய ஆவி வந்திறங்கியதால் கர்த்தர் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்த நாற்பது வருஷம் தேசம் அமைதலாய் இருந்தது. கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இருந்ததால் அவன் முன்னூறு பேரை கொண்டு மீதியானியரின் பெரும் படைகளை தோற்கடித்து இரண்டு அதிபதிகளை சிறைப்பிடித்தான். கீலேயாத்தியர்களால் விரட்டியடிக்கப்பட்ட எப்பத்தாவின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியதால் மிஸ்பாவுக்கு வந்து அங்கிருந்து அம்மோன் புத்திரருக்கு விரோதமாய் போய் இருபது பட்டணங்களை பிடித்து அவர்களை முறியடித்து போட்டான். சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவி பலமாய் இறங்கினதால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் தனக்கு எதிராக வந்த பாலசிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். மேலும் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதால் பெலிஸ்தியர்கள் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுக்கள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. கழுதையின் தாடை எலும்பினால் ஆயிரம் பேரை கொன்றான். சவுலின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனானான். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்று தாவீது சொல்கிறார். ஏசாயா, எசேக்கியேல், மீகா தீர்க்கதரிசிகள் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்ததால் அவர்கள் ராஜாக்களுக்கும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள்.
ஈசாய் என்னும் அடி மரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தை உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாசரேத்தில் உள்ள தேவாலயத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடர்களுக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று படித்து அதை உறுதிப்படுத்தினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் நாம் கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களாக அவரோடு இசைந்து வாழவும், நமக்காக அவர்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கவும், பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டுகிறேன். பிதாவே, உலகத் தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எங்களுக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னோடு கூட இருக்க விரும்புகிறேன் என்று நமக்காக நாம் கர்த்தருடைய ஆவியை பெறும்படியாக அவரோடு இசைந்து வாழும்படியாக இயேசு ஜெபிக்கிறார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மோடு கூட நாங்கள் இசைந்து வாழ்ந்து ஒரே ஆவியாய் ஒரே சரீரமாய் கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்களாக இந்த பூமியில் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.